மிஸ்டர் எஸ்எஸ்கே, இதுக்கப்புறம் உங்களால் தப்பிக்கவே முடியாது, நீங்கள் வசமாக மாட்டிக்கிட்டீங்க, நாகு இப்போ என் கஸ்டடியில் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க. உடனே எஸ்எஸ்கேவுக்கு சரியான சிரிப்பு. என்ன பேசிகிட்டு இருக்க இலக்கியா நீ, நாகு எப்படி உன் கஸ்டடிக்கு வருவான், என்னதான் சொல்ல வர நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஓ அப்படியா எஸ்எஸ்கே, நீ வந்து இப்போ என்ன எங்கே ஒளிச்சு வச்சிருந்த, இப்போ நாகு எங்கே இருக்கான், என்ன ஏது அப்படின்றத டீட்டெயிலாக காட்டுறேன் பார்க்குறியா அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸ்க்கு இந்த எஸ்எஸ்கே வந்து இப்போ என்ன அந்த அதாவது அந்த நாகோ வந்து இப்போ என்ன கூட்டிகிட்டு வந்து அடைச்சி வச்சான் இல்லையா, அதிலிருந்து எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன வெளியே கொண்டு வராங்க. அதே மாதிரி நாகுவை நல்லபடியாக வந்து இப்போ என்ன இப்போ வெளியே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே உன்னால் தப்பிக்க முடியாது. நாகு இப்போது கோர்ட்டில் வந்து இப்போ என்ன வாயை திறந்தானா போதும், என்னோட கௌதம் வெளியே வந்துடுவார். அடுத்த செகண்ட் வந்து இப்போ என்ன கார்த்திக் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி உன்னை வந்து இப்போ என்ன நான் வந்து சும்மா விட போகிறதில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா மிரட்டியிருக்காங்க. எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.